தாராபுரம் காங்கேயம் தாலுகாவிற்கு உட்பட்ட 20-கிலோமீட்டர் தூரத்தில் விவசாய நில பகுதியில் தனியார் நிறுவனம் உயர்மின் கோபுரம் அமைப்பதற்கு விவசாயிகள் எதிர்ப்பு, மின்வழி பாதையை சாலையோரம் கொண்டு செல்ல வலியுறுத்தி மூலனூர் அருகே விவசாயிகள் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த மூலனூர் வெள்ளக்கோவில் சாலையில் 4 வழி சாலை என்ற இடத்தில் காங்கேயம் மூலனூர் பகுதியை சார்ந்த விவசாயிகள் 100க்கும் மேற்பட்டோர் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தங்களது போராட்டம் குறித்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் திருப்பூர் மாவட்ட செயலாளர் கோபாலகிருஷ்ணன் மற்றும் போராட்ட ஒருங்கிணைப்பாளர் செங்கோடன் ஆகியோர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் காங்கேயம் தாலுகா பகுதியில் டாடா தனியார் மின் உற்பத்தி நிறுவனம் காங்கேயம் வட்டம் சேனபதி பாளையத்திலிருந்து தாராபுரம் வட்டம் தூரம்பாடி வரை உள்ள 20-கிலோமீட்டர் தூரங்களுக்கு மின் பாதை அமைப்பதற்காக உயர்மின் கோபுரங்களை அமைத்து வருகிறது. இது உயர்மின் கோபுரம் அமைப்பதற்காக இந்த நிறுவனம் தனிச்சாலையாக செயல்பட்டு விவசாயிகளை மிரட்டி விவசாய நிலத்திற்கு சொந்தமான விவசாயிகளிடம் எந்த ஒரு அனுமதியும் பெறாமல் உயர்மின் கோபுரம் அமைத்து வருகின்றனர். தனியார் நிறுவனத்தின் இந்த செயலை விவசாயிகள் நிலங்களில் பாதிப்பு பல மடங்கு சரிவடைந்து ஏக்கர் ஒன்றுக்கு 5000 விலை கூட போகாத அளவிற்கு தயங்குகிறார்கள். தனியார் நிறுவனமான டாடா மின் உற்பத்தி நிறுவனத்திற்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கையில் மின்வழி பாதையை விவசாய நிலங்களுக்குள் கொண்டு செல்லாமல் மாற்று வழியில் கொண்டு செல்ல வேண்டும் என்றும் தான் கோரிக்கையை விடுத்து மாவட்ட ஆட்சியரிடம் நேரில் சென்று 2 முறை முறையீடு செய்தோம். விவசாயிகளின் கோரிக்கைகளை மாவட்ட ஆட்சியர் ஏற்றுக்கொள்ளாததாக சொல்லிவிட்டு தற்பொழுது முன் நுழைவு அனுமதி வழங்கியிருக்கிறார்கள். விவசாயிகளை அழைத்து பேச்சுவார்த்தை எதுவுமே நடத்தாமல் விவசாயிகளின் ஒப்புதல் பெறாமல் அனுமதியை வழங்கியுள்ளனர். ஆனால் எங்கள் பகுதி விவசாயிகள் யாரும் உயர்மின் கோபுரம் அமைப்பதற்கு நிலத்தை கொடுக்க விருப்பமில்லை. எனவே உயர்மின் கோபுரம் அமைக்கப்பட்ட விவசாய நிலங்களில் இருந்து அவற்றை உடனடியாக அந்த இடத்தை விட்டு அகற்றும் வரை தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட முடிவு செய்திருக்கிறோம் என்றும், உயர்மின் கோபுரம் அமைக்கும் இடத்தை அமராவதி ஆற்றின் கரையோரமாகவோ அல்லது சாலை ஓரமாகவோ கேபிள் மூலமாகவோ அமைத்துக் கொள்ள கோரிக்கை விடுகிறோம். டாடா என்ற ஒரு தனியார் நிறுவனம் தனது சுய லாபத்திற்காக சம்பாதிப்பதற்காக எங்களது நிலத்தை விட்டு கொடுப்பதற்கு நாங்கள் யாரும் தயாராக இல்லை. எங்கள் விவசாய நிலங்கள் இருந்து உயர்மின் கோபுரங்களை அகற்றும் வரை இந்த காத்திருப்பு போராட்டத்தில் தினமும் ஈடுபடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் என இவ்வாறு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மாவட்ட தலைவர் கோபாலகிருஷ்ணன், போராட்டக்குழு உறுப்பினர் ஒருங்கிணைப்பாளர் செங்கோடையன் ஆகியோர் தெரிவித்தனர். பேட்டி கோபாலகிருஷ்ணன், தமிழக விவசாய பாதுகாப்பு சங்க மாவட்ட தலைவர், செங்கோடன் விவசாயி. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் காங்கேயம் வட்டங்களில் டாடா உயர்மின் கோபுரங்களை அமைத்து வருகிறது. அதாவது டாடா நிறுவனம் வந்து இது காங்கேயம் வட்டம் சேனாதிபாளையம் கிராமத்திலிருந்து தாராபுரம் வட்டம் தூரம்பாடி கிராமம் வரைக்கும் ஒரு உயர்மின் கோபுர திட்டத்தை கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர் தூரத்தில் உயர்மின் கோபுரம் அமைக்குது. இந்த உயர்மின் கோபுரங்களை அமைப்பதற்கு விவசாயிகளிடம் எந்த ஒரு ஆலோசனையும் பெறாமல் அவர்கள் தன்னிச்சையாக விவசாயிகளை மிரட்டி அமைத்து வருகிறார்கள். இந்த திட்டத்தை மாற்று வழியில் செய்ய வேண்டும் என்பது விவசாயிகளோட கோரிக்கை. இதை தொடர்ந்து வலியுறுத்தி வந்தோம் மாவட்ட நிர்வாகத்திடம். ஆனால் மாவட்ட ஆட்சியர் இப்பொழுது ஒரு முன்நுழைவு அனுமதி வழங்கியிருக்கிறார்கள். எங்களை அழைத்து விசாரிக்காமலேயே விவசாயிகளுக்கு எந்த உத்தரவும் தராமல் உத்தரவாதமும் அளிக்காமல் இந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு முன்நுழைவு அனுமதி வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் விவசாயிகள் யாரும் தங்களுடைய நிலத்தில் உயர்மின் கோபுரங்கள் அமைக்க தயாராக இல்லை. அதனால் இந்த நிலங்களிலிருந்து உயர்மின் கோபுரங்களை அகற்றும் வரை விவசாயிகள் தொடர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் அமர்வதாக முடிவு செய்திருக்கிறோம். இந்த திட்டத்தை அமராவதி ஆற்றின் ஓரமாகவோ அல்லது சாலை வழியாக கேபிள் மூலமாகவோ அமைக்க வேண்டும் என்பதே விவசாயிகளுடைய ஒரே கோரிக்கை. டாடா என்னும் தனியார் நிறுவனம் தனது சுய லாபத்திற்காக செயல்படுத்தும் இந்த திட்டத்திற்காக விவசாயிகளாகிய நாங்கள் எங்கள் நிலங்களை விட்டுக் கொடுக்க தயாராக இல்லை. எங்கள் நிலத்திலிருந்து உயர்மின் கோபுரங்களை அகற்றும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும். கோபாலகிருஷ்ணன், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க மாவட்ட செயலாளர்.
நாங்கள் வந்து முழுமையாக எதிர்க்கிறோம். தயவு செய்து வந்து நாங்கள் வந்து இந்த திட்டத்தை எதிர்க்கல. நாங்கள் இந்த திட்டத்தை வந்து நீங்கள் வந்து வளர்ச்சிங்கிற நிறுவனம் வளர்ச்சிங்கிற மூலியமா நீங்கள் எங்கே வேணாலும் போட்டு கொண்டு போங்க, அந்த திட்டத்தை செயல்படுத்துங்க. நாங்கள் அதுக்கு நான் விவசாயிகளாகிய நாங்களெல்லாம் நாங்கள் எந்த விதமான இடையூறு நாங்கள் செய்ய தயாராக இல்லை. எங்கள் விளை நிலங்களில் நாங்கள் வந்து உள்ளே வர்றதுக்கு தான் நாங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். மாற்று வழியில் போட்டு கொண்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை நாங்கள் இதோட ஒரு 4-5 முறை வந்து நாங்கள் எல்லா விவசாயிகள்லாம் ஒருங்கிணைந்து மனுவாக கொடுத்துருக்குறோம். நாங்களை நேரில் சந்திச்சும் நாங்கள் மாவட்ட ஆட்சியர்கிட்ட தகவலை சொன்னோம். அதற்கு எந்த விதமான ஒரு மரியாதையை கொடுக்கறது இல்லை அவங்க விவசாயிகளுக்கு. ஒரு எளிய விவசாய குடும்பத்திலிருந்து நாங்கள்லாம் வந்து இத்தனை பேர் போராடுறோம். அதுக்கு எந்த விதமான ஒரு மரியாதையோ மாவட்ட நிர்வாகமோ எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. அதுதான் எங்களுக்கு இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து வேற வழி இல்லாம எங்களுடைய விளை நிலங்கள்ல எங்க நிலங்கள்லயே நாங்கள் பந்தல் போட்டு நாங்கள் எங்களுடைய கண்டனத்தை தெரிவிக்கிற வகையில் நாங்கள் இன்னைக்கு காத்திருப்பு போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறோம். நாங்கள் நிச்சயமா நாங்கள் எங்க நிலங்கள்ல கண்டிப்பா நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இது மட்டுமல்ல, இந்த ஒரு தனியார் நிறுவனம் வந்து நிறைய அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு அங்காங்கே ஒரு சில விவசாயிகளை ஏமாத்தி மிரட்டி இது வந்து நாங்கள் மாவட்ட ஆட்சியர் மூலியமா நாங்கள் செயல்படுத்திடுவோம் அப்படின்னு பொய்ய சொல்லி நாங்கள் இதெல்லாம் ஏமாத்தி ஆங்காங்கே சில உயர்மின் கோபுரத்தை அமைச்சிருக்கிறாங்க. அதனால அதை வந்து அவங்களும் இப்போ வந்து விழிப்புணர்வு ஏற்பட்டு எல்லாரும் ஒருங்கிணைந்து நூற்றுக்கணக்கான விவசாயிகள் எல்லாம் இங்கிருந்து நாங்கள் ஒருங்கிணைந்து நான் செயல்பட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் எங்களை எல்லாம் ஒற்றுமையை சீர்குலைக்கிறதுக்கு ஒரு தனியார் நிறுவனம் செயல்படுது. அதுக்கு வந்து மாவட்ட நிர்வாகம் அதுக்கு உடன்படுறாங்க அப்படிங்கிற எங்களுக்கு சந்தேகம் ஏற்படுது. எங்களுக்கு வந்து ஒரே ஒரு எங்களுக்கு ஜனநாயகத்தில் நாங்கள் வந்து நாங்கள் கேட்கறது ஒன்றே, எங்களுக்கு ஜனநாயக ரீதியாக எங்களுக்கு வந்து பாதுகாப்புங்கிறது நீங்கள் உங்களை போன்ற பத்திரிகையாளர்களும் காவல்துறை இவங்கெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரே ஒரு பாதுகாப்பு. மாவட்ட நிர்வாகம் எங்களுக்கு வந்து ஒரு எங்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்கல, எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்னா நாங்கள் எங்கே போய் முறையிடுறதுன்னு தெரியல. நிச்சயமா எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு கிடைக்கும் நாங்கள் நம்புறோம். எங்களுக்கான தீர்வு கிடைக்கும் நாங்கள் நம்புறோம்.
இந்த போராட்டம் இன்னைக்கு மட்டுமா?
இல்லை, நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய நாங்கள் என்ன கேட்குறோமோ அதனுடைய இது கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் விட மாட்டோம். நாங்கள் நிச்சயமா இந்த இடத்துல காத்திருந்து எங்களுடைய காத்திரு போராட்டத்தை தொடர்ந்து நாங்கள் கடைபிடிப்போம். அது எத்தனை நாளானா இருந்தாலும் சரிங்க.